எக்ஸ்கியூஸ் மீ, வழக்கம் போல ரோலிங் போட்டு வெயிட் பண்றாங்க. வீடியோ ஆரம்பிச்சிடலாமா?
இல்லை, யூஸ்வலாக வந்து ரோலிங் போட்டோன்னா நான் டப்புன்னு பேச ஆரம்பிச்சிருவேன், தெரியும் அது. பட் இன்னைக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்குடா.
என்னாச்சு? என்னாச்சு?
நம்ம தான் ஒயிட் பால்ஸ்லாம் ஆடிட்டு இருக்கோம். மேட்ச் ஆடிட்டு வந்தோன்னா அந்த டயர்டு அப்படியே இருக்கு.
ஒயிட் பால் மேட்ச், அதாவது இப்போ ஒரு 20-20 ஆடிட்டு வந்திருக்கீங்க.
ஆமாம்,
ஸோ இங்கே நம்ம டீம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போட்டி ஆடிருக்காங்க, 20-20 மேட்ச் ஆடிருக்காங்க.
அது இந்த ஷார்ட்டு
ஸோ அது வந்து அடுத்து ஒரு வீடியோவாக வரும். மறக்காம அடிச்சது ஒரு 6 தாங்க.
ஆப்பிள் ஜூஸ்,
ஃபீல்டிங்கில் போய் 4 வாட்டி விழுந்தாரு.
ஆப்பிள் ஜூஸ் எங்கடா?
வந்துட்டு இருக்கு. ஸோ
ஓகே மக்களை, இதனால நாங்கள் தெரிவிப்பது என்னவென்றால், இது வரைக்கும் வந்து உங்களுக்கு எல்லா அப்டேட்டும் நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். ஸ்போர்ட்ஸ்ல நடக்கிற விஷயங்களை கொடுத்துருந்தோம். அதே மாதிரி இது ஸ்போர்ட்ஸ் சேனல்ன்றதால நாங்கள் வந்து ஒரு T20 match ஆடி இருக்கோம் ஒயிட் பால்ல. ஸோ ஸ்டில் அந்த மேட்ச் இனிமே வந்து உங்களுக்காக டெலிகாஸ்ட் பண்ண போறோம். நீங்களும் அதை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் எக்கச்சக்கமான சர்ப்ரைஸ் இதுக்கப்புறம் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. Allinallsportz அதை பண்றதுக்காக தயாராகிட்டு இருக்கு. மறந்துட வேணாம்.
ஆமாம், அவர் ஓவரால் சேனல் அப்டேட் கொடுத்துட்டாரு. இப்போ நான் அந்த வீடியோட அப்டேட் கொடுக்குறேன்.
ம் சரி,
நம்ம ஆல்ரெடி எல்லாருமே ப்ரெடிக்ட் பண்ண வச்ச மாதிரி 25 medal அப்படிங்கிறத அச்சீவ் பண்ணிட்டாங்க இந்தியன் அத்லெட்ஸ் paralympics ஐ பொறுத்த வரைக்கும்.
ஆமா,
அந்த 25வது பதக்கத்தை வாங்கினது யாரு?
ப்ரிடிக்ட் என்ன, 25 மெடலுக்கு மேல வரும். இன்னும் முடியலப்பா.
நம்ம இன்னும் முடியல. ஸோ அந்த 25வது பதக்கத்தை வாங்கினது யாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
ஆ
அண்ட் then கூடவே வந்து பார்த்தீங்கன்னா துலீப் டிராஃபி சூப்பராக போயிட்டு இருக்கு.
ம்
அதில் நம்ம தமிழகத்தை சேர்ந்த ஒருத்தரும் சரமாயான அடி அடிச்சிருக்காரு. அது யாருங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நியூசிலாந்து டீம் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் டைமாக 2 கோச்சை வந்து அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்கண்ணே.
பார்ட் டைம், அவ்வளோதான்
அந்த அப்டேட்லாம் உங்களுக்காக அந்த வீடியோவில் காத்துட்டு இருக்கு. அப்புறம் என்ன போவோமா?
அவ்வளோதான், போலாம். Allinallsportz நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். நான் VJ CHITTI, என்னுடன் ஸ்போர்ட்ஸ் நிதிஷ்.
ஸ்போர்ட்ஸ் நிதிஷ் சொல்லுங்க.
ஏடா நிதிஷ், நான் பேசுறேன், ஆனா நான் என்ன பேசுறேன்னு எனக்கே கேட்க மாட்டுது.
ஏன் என்னது இது?
அதான் எனக்கும் புரியல.
கனெக்ட்லயும் இல்லை, எதுக்கு இப்போ அது?
சரி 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 சரி, ரொம்ப அசிங்கப்படுத்தாத வீடியோக்குள்ள. இல்லை இல்லை, கட் பண்ணி தூக்கிடும்ல. ஆ,
அதெல்லாம் தட்ட முடியாது. ரைட் விடு.
கண்டென்ட்குள்ள போவோமா? ஸோ கண்டென்ட்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான அப்டேட் கொடுத்தாகணும். அது என்ன அப்டேட்னா வேற ஒன்றும் இல்லை, இந்தா 30 ரூபா பத்திரமா வச்சுக்கோ. ஓகே, ஸோ ஸ்டில் paralympics ஐ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருந்தது இந்த மெடலோட எண்ணிக்கை வந்து அதிகமாயிட்டே இருக்கு அப்படின்றது தான். யாராலையுமே வந்து ஒரு கவுண்ட் இவ்வளோதான் வரும் அப்படின்றத யாராலையுமே நிர்ணயிக்க முடியல. அதுக்கு காரணம் இந்தியன் பிளேயர்ஸ் எல்லாரையும் டாமினேட் பண்ணிட்டு இருக்காங்கன்றத யாராலையும் மாற்றவும் முடியல. நேற்று வரைக்குமே 24 மெடல்கள் என்று இருந்தது. ஓகே, அவ்வளோதானா அப்படின்ற மாதிரி யோசிக்கும் போது நெவர். வானத்திலேருந்து மழை வரத்தை நிப்பாட்டலாம், கடல் அலைய மறக்கலாம், ஆனா இங்கேருந்து போனவங்க olympics ல medal வாங்குறதை நிப்பாட்ட மாட்டோன்ற மாதிரி டப்புன்னு அடுத்த medal அறுவடை பண்ணாரு கபில் அவர்கள்.
எஸ்,
எஸ், ஜூடோல அவர் வந்து அழகா பிரான்ஸ் ஜெயிச்சு கொடுத்தாரு டீம் இந்தியாவுக்கு.
மென்ஸ் 60 கிலோ கேட்டகரி J1 பிரிவை பொறுத்த வரைக்கும் ஜூடோவில் வந்து பார்த்தீங்கன்னா medal அடிச்சிருந்தாரு. அண்ட் இந்தியாவுக்கு ஜூடோவில் கிடைக்கிற முதல் பதக்கம் அப்படிங்கிறதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க.
அதை சொல்லு சொல் அதை சொல்லு.
அது இந்தியாவோட 25வது பதக்கம் இந்த paralympics 2024 பொறுத்த வரைக்கும். நாம ப்ரெடிக்ட் பண்ணி வச்ச விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மினிமம் 25 medal அப்படிங்கிறது இந்த வருஷம் கேரண்டி அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். அதே மாதிரி எஸ் கிடைச்சிருச்சு.
8ஆம் அந்த வரைக்கும் டைம் இருக்குடா. செப்டம்பர் 8 வரைக்கும் டைம் இருக்குடா.
இன்னும் இந்த டே 9, டே 10 அந்த நாட்கள்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு medal வாங்குறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு. முக்கியமாக அந்த டே 9ல வந்து பார்த்தீங்கன்னா 10 மணிக்கு மேலே நைட்டு 3 medal வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கு.
ம்.
பவர் லிஃப்டிங்ல இருக்கு. அதுக்கப்புறமா இன்னொரு ஜாவலின் த்ரோ இருக்கு. ஸோ அந்த ஷெடியூலுமே இப்போதைக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ அதனால கண்டிப்பா இந்த டேலையுமே அட்லீஸ்ட் 2 பதக்கம் எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுதுல மினிமம் இந்தியாவுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி. 30 கிராஸ் பண்ணுவாங்களாங்கிறது தெரில. பட் ஒரு அளவு கிட்ட நாம நெருங்கி போவோம்.
இனிமே ஷூட்லாம் கேரவேன்ல போட சொல்லு. வேர்க்குது எனக்கு.
கொஞ்சம் ஏஞ்சி அப்படி போக சொல்லுங்க. இல்லை நான் கூட அங்கே போய் நிற்கிறேன் மேடம்.
ஓகே, நாம ரியல் போட்டிக்குள்ள போவோம்.
ஆமா.
துலீப் டிராஃபி அப்படிங்கிறது இப்போதைக்கு நடந்துட்டு இருக்கு.
ஆமா.
ஸோ நேற்று வீடியோல ஒரு சின்ன அப்டேட் கொடுத்துருந்தோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டாஸ் வின் பண்ண 2 டீமுமே பவுலிங் சூஸ் பண்ணியிருந்தாங்க. ஆப்போசிட் டீம் வந்து ஈஸியாக அவுட் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
பெஸ்ட். நேத்திலாம் 91க்கு மேட்ச் முடிஞ்சுன்னு நினைச்சேனே.
எஸ், இந்தியா ஏ டீம் நல்லா பவுலிங் பண்ணியிருந்தாங்க. இந்தியா பி டீமை 91க்கு 7 அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. 100 கூட தாண்ட போறது இல்ல, முடிஞ்சிரும்னு நினைச்சா இப்போ வரைக்கும் இந்த மேட்ச் போயிட்டு இருந்துச்சுன்னா அதான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முஷீர் கான், நம்ம சர்ஃபாஸ் கானோட தம்பி இருக்காரு இல்லையா, 181 அப்படிங்கிறத அடிச்சு அவுட் ஆயிட்டு போயிருந்தாரு.
நான் அதான் உனக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன்ல. அதான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு. சொல்லு, தெளிவா சொல்லு.
அவரும் நவ்தீப் சைனியும் வந்து பாத்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப்பை போட்டு இப்போ வரைக்கும் கொண்டு வந்திருந்தாங்க. 300 கிராஸ் பண்ணிட்டாங்க. 8 விக்கெட் 50 அடிச்சிட்டாரு.
சைனிலாம் பவுலர்ரா. அதான் இன்னைக்கு வந்து 50 அடிச்சு நிக்கிறாரா அவரு. ஐபிஎல் எடுக்க போறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓவராலா இந்த துலீப் டிராஃபில 4 பேர் 50 அடிச்சிருக்காங்க.
ம்.
அதுல சைனி ஒருத்தர்.
ஆமா ஆமா ஆமா.
அதே மாதிரி அந்த பக்கம் போனோம் அப்படின்னா நம்மளோட ருத்ராஜ் டீம்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே சொதப்பிட்டு இருந்தாங்கண்ணே.
ம் ம்.
ஆனா நம்ம தமிழகத்தை சேர்ந்த பாபா இந்திரஜித் ஒரு நல்ல 50+ அப்படிங்கிறத அடிச்சிருந்தாரு.
பாபா இந்திரஜித்.
அது பார்க்க
அதான் இவரு இடையில கமெண்டேட்டிங்லாம் பண்ணிட்டு இருந்தாரு. கமெண்ட்ரி செக்ஷன்ல உட்காந்தாரு.
அதுதான், அது வந்து காசுக்காக 2 பேருமே பண்ணாங்க கமெண்ட்ரி.
அது அப்ரஜித், இது இப்ரஜித்தோ? ஆமா. அப்புறம் எப்படி பிரிச்சுக்கிட்டாங்க.
2 பேரும் சேனல் பிரிச்சுக்கிட்டாங்க, நீ அதுக்கு போன இதுக்கு போறேன்னு.
அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா பாபா அபராஜித் வந்து பாத்தீங்கன்னா கேரளா டீமுக்கு ஆட போயிட்டாரு. ஸோ இந்திரஜித் இப்போ சஞ்சு சாம்சன் அங்கதான் இருக்காரு.
சஞ்சு சாம்சன் எங்க போனார் அப்ப? அங்கதான் இருக்காரா?
சஞ்சு சாம்சன் இப்போ வந்து
அடிக்கடி சொல்ல அவர் இருக்காருன்னு மறந்து போயிடுறான். ம்.
Emotional damage.
Duleep டிராபியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பிடிஎம் செம்மையா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்கடா தம்பி. அதுவுமே வேற லெவல்ல இருந்துகிட்டு இருக்குது. அண்ட் ஸ்டில்
கிளார்.
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் நியூசிலாந்து டீம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ இந்தியா வந்திருக்காங்க. ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான டெஸ்ட் மேட்ச் ஆடுறதுக்கு செப்டம்பர் 9 வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ அந்த போட்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போதைக்கு நம்மளோட விக்ரம் ராத்தோர் இருக்கார் இல்லையா, அவரை வந்து பாத்தீங்கன்னா பேட்டிங் கன்சல்டண்டா அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க அந்த ஒரு போட்டிக்கு மட்டும். அது மட்டும் இல்லாம ஸ்ரீலங்காவோட வெட்ரான் ஸ்பின்னரான ரங்கனா ஹெராத்தை இந்த ஏசியன் டூருக்கு ஃபுல்லாவே ஸ்பின் கன்சல்டண்டா, ஸ்பின் கோச்சா வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க.
ஸ்பின் கன்சல்டண்டா வச்சிருக்காங்க.
நியூசிலாந்து வந்து ஒரு பிளானோட தான் உள்ள வந்திருக்காங்க. கிளார் கிளார்
இவனும் ஒரு பிளானோட தான் இங்க உள்ள வந்திருக்கான்னு நான் நினைக்கிறேன்.
கேமராமேன் திட்டுறானே தெரியலையா?
இந்த ஆஸ்ட்ரிச் தெரியுமா?
ஸோ நியூசிலாந்து டீம் வந்து பார்த்தீங்கன்னா ரெடியா இருக்காங்க. அதே சமயம் இந்த பக்கம் ஆப்கானிஸ்தான் டீமும் ஆல்ரெடி வந்து ப்ராக்டிஸ்லாம் பண்ணி நொய்டாவில் ரொம்ப ரெடியாவே இருக்காங்க. யார் ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க இந்த போட்டியை?
இது என்னடா டவுட்டு?
சொல்லுங்க, யார் டவுட்லாம் இருக்கு.
நியூசிலாந்து தான்.
நியூசிலாந்து தான் ஜெயிப்பாங்க. ஆப்கானிஸ்தான் டஃப் கொடுப்பாங்கன்னு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி.
இந்த டப்பு கொடுப்பாங்க, வந்துட்டு வந்து கப்பு கொடுப்பாங்க, இந்த கதெல்லாம் இருக்கக்கூடாது. உண்மையை சொல்லு. மேட்ச்னா இப்ப எல்லாரும் ஓகே தான். எல்லா நியூஸும் சொன்னியே, அடுத்து கோட்டோட நியூஸை சொன்னியா?
அண்ணா இது சினிமா சேனல் இல்லைண்ணா, கோட்டை விடுங்கண்ணே.
டேய் கோட்டை சொல்,
வேணாண்ணே, கோட்டு வேணாண்ணே, நம்மளோட படமும் பார்க்கலாண்ணே.
எனக்கு புரியல. டேய் யாருங்க இவன்?
டேய் என்னடா இன்னமும் இந்த கோட்டை பத்தி பேசுறேன்னு நினைச்சிட்டு இருக்க? இந்த கோட்டை பத்தி உலகமே பேசிட்டு இருக்கிறது ஒரு விஷயம்.
எந்த கோட்டு?
முக்கியமான கோட்டை மறந்துட்டீங்களே.
கோட் மெஸ்ஸி. ஓகே.
மெஸ்ஸி இல்லடா, ரொனால்டோடா. டேய் டேய், ஒரு கப்பு வாங்கலன்றதுக்காக என் தலைவனை கேவலப்படுத்தாதீங்க, வெறி ஆயிடுவேன்.
ரொனால்டோவா? நான் எங்க படுத்துனேன் இப்போ?
அப்ப நீ அப்படின்னா மெஸ்ஸின்ற ஞாபகம் வச்சுட்டு Ronaldo சொல்லு.
சரி, கோட்னா எனக்கு மெஸ்ஸி டக்குன்னு ஞாபகம் வந்துட்டாரு, அவ்வளவுதான். Ronaldo, Cristiano Ronaldo, your Cristiano YouTube சேனலை பத்தி பேச போறீங்க.
RO ah ah அந்த சேனல் ஞாபகம் இருக்கா? கூப்பிட்டுருக்காரு, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லியிருக்காரு.
என்னதுக்கு?
ஓகே, ஸ்டில் Ronaldo அவர்கள் வந்து கரியர் கோலா இது வரைக்கும் 900 கோல் அடிச்சு சாதனை பண்ணியிருக்கிறாரு. இந்த சாதனை அதே தலைக்கு எண்டே கிடையாதுடா.
அப்ப 1000 அடிச்சுட்டு போறதா தான் வித்தியாசம்.
இங்க எப்படி எம்எஸ்க்கு எண்டு கிடையாதோ அங்க மாதிரி Ronaldo கேட்டு டேய் சாம்ராட்ரா அவரு.
கோட்டு, தலை, தளபதி. அது யாருன்னு?
குழந்தையாவே வளர்ந்துட்டு இருக்கான், தாடி வளர்ந்துச்சு. ஆனா என்ன பண்றது, சரி பரவாயில்ல.
அவர் வந்து தலையை பத்தி பேசுறாரு, தளபதிக்குள்ள நான் வரேன். சிஎஸ்கேவோட தளபதி கண்ணாடி எனக்கு கிளாருன்னு.
எங்க போற? அதான் எடுக்கல.
சிஎஸ்கேவோட தளபதியை பொறுத்த வரைக்கும் இப்போ யாருன்னு அதை சொல்லிருங்க. அது
நம்முடைய ஜடேஜா அவர்கள் பிஜேபியில ஜாயின் பண்ணிருக்காரு. என்ன காரணம் அப்படின்னு நீங்க எல்லாம் கேட்கலாம். அவ்வளவுதான், ரிட்டையர்மெண்ட் கன்ஃபார்ம் அப்படின்றது தான் என்னோட. ஒதுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஃபார்மர் கூடயா போற அப்படின்றாங்க.
இதுக்கப்புறம் அப்படி இல்லை, இது என்ன எப்படி ஒதுக்க போறீங்க அப்படின்னு சொல்லி போயிருப்பாரு போல.
இல்ல ஃபார்மர் கூடயா போற, நீ ஃபார்மர் தாண்டி கடைசி வரைக்கும் அப்படின்ற மைண்ட் செட் ஆக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
இப்பதானே ஆளுங்கட்சியோட பலம் வந்திருக்கும், இப்பதானே எக்ஸ்ட்ரா டீமுக்குள்ள வந்திருப்பாரு.
பலம் வந்துருக்கும். உன் ஒய்ஃப் ஒரு தொகுதியில, இவரு ஒரு தொகுதியில, MP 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 square MP,
ஆனா இப்போ கிரிக்கெட் career முடிகிற மாதிரி ஒரு ஐடியா வந்துச்சுன்னா போய் சேர்ந்துடுறாங்கல்ல,
அவ்வளவுதான். ஆனா கௌதம் கம்பீர் முடிச்சுட்டு திரும்ப உள்ள வந்தாரு. ஜடேஜா அது மாதிரி வருவாரா?
வந்துடுவார், ஃபீல்டிங் கோச் ஆயிடுவாரு.
ஃபீல்டிங் கோச் ஆயிடுவாரு. ஓகே ஃபைன், இருக்கட்டும் இருக்கட்டும்.
அந்த கோச்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் ஞாபகத்துக்கு வருது, ராஜஸ்தான் டீம் கோட்டை அலின்னு சொல்லிட்டு அழிச்சிட்டு.
ஐயோ ராகுல் டிராவிட் வந்து ஒரு ஆமா சூப்பர். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் ஆர்சிபில ஆனார், எல்லாருக்கும் தெரியும் ஐபிஎல் பொறுத்த வரைக்கும். அதுக்கப்புறம் ராஜஸ்தான்ல தான் அவரோட ஆதிக்கம் ரொம்ப பெருசா இருந்துச்சு.
எஸ் எக்ஸாக்ட்லி.
எஸ், அதான் இப்போ வந்து பாத்தீங்கன்னா ராஜஸ்தான்ல அவர் தனியா போவாருன்னு பார்த்தா அவர் யூனிட் போயிட்டார்.
மும்பைக்கு எதிராக தோத்ததுக்கு அப்புறம் கேப்பை கழட்டி போட்டு போனவர் வந்திருக்காரு திரும்ப.
மறக்க முடியாத அனுபவம் அது. ஏன்னா அந்த மேட்ச் அவ்வளவு கேவலமான மேட்ச்.
என்ன நியூஸ்னா, ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இப்போதைக்கு ஹெட் கோச்சா வந்து ராகுல் டிராவிட்டை அப்பாயிண்ட் பண்றாங்க. அபிஷியல் நியூஸ் வரலாம் அப்படின்னாலும் நம்ம அஸ்வின் அண்ணா அபிஷியல் ஆக்கிட்டாரு. அண்ட் கூடவே பராஸ்
அவர் தாண்டா நமக்கு இப்ப சன் நியூஸ்
மாம்ப்ரே வந்து பவுலிங் கோச்சா உள்ள வராராம். அண்ட் விக்ரம் ராத்தோர் பேட்டிங் கோச்சா உள்ள வர போறாரு.
பேட்டிங் வச்சா அவர் விளையாடுறாரு.
ஸோ இதனால வந்து பாத்தீங்கன்னா Rajasthan team old Indian coaching team எல்லாம் உள்ள கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் அங்க இருந்த நம்மளோட சங்ககரா அவர் வந்து டைரக்டர் ஆஃப் கிரிக்கெட் ஆக்கலாம்னு சொல்லி பேசிட்டு இருந்தாங்க.
யாரு ஃபாரின் பிளேயர்? நியாயமே இல்லை இல்லை இதெல்லாம்.
மொத்தம் கொடுக்கணும் ஏதாவது ஒரு பொறுப்புன்னு சொல்லி பேசினாங்க.
அதான் அவர் இருக்கும்போது நல்லா தான் இருந்துச்சு.
ஆனா இப்போ பிளான் என்னன்னா கேகேஆர் வந்து பிளான் போட்டாங்க, அடி போட்டாங்க.
இப்ப இங்க வந்து இப்ப எனக்கு ஒரு டவுட், இப்ப ராகுல் டிராவிட் உள்ள வந்தா கேப்டனா இவர் இருக்க மாட்டாரு, சஞ்சு சாம்சன் இருக்க மாட்டாரு, மாத்துவார் பேரு.
தலைவா நீ இங்க வந்துரு, நாங்க பாத்துக்கிறோம். ஏன் அவரோட செல்ல குழந்தை தான் சஞ்சு சாம்சன், அவர் தான் வளர்த்து விட்டு வெளியே போனாரு.
அப்படியா?
அப்புறம் ராகுல் டிராவிட்டே மாத்துவோம்.
அப்புறம் ஏன் அவர் வேர்ல்டு கப் T20 எடுத்துட்டு போல?
செலெக்ஷன்லாம் எங்க கையில இல்லைண்ணே, ஹர்ட் பண்ணிட்டே இருக்கீங்க. இந்தாங்க உங்க கண்ணாடி வச்சுக்கோங்க, நான் கிளம்புறேன்.
என்னத்தையாவது பேசிடுறானுங்க.